வணக்கம். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் திருவடியை வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் காண இருப்பது திருநாவுக்கரசர் பெருமான் வரலாற்று பகுதி 1. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரர் பெருமானால் அருளப்பெற்றது. அந்த திருத்தொண்ட தொகையானது பின் தெய்வச் சேக்கிழாரால் விரித்து பெரிய புராணமாக நமக்கு அருளப்பெற்றது. அவர் வழியில் நாம் இவ்வரலாற்று முறையை சிந்திப்போம். திருநாவுக்கரசர் வளர் திருத்தொண்டின் நெறிவாழ வரிஞான தவமுனிவர் வாகீசர், அதாவது வாகீசர் தவமுனிவராக இருந்து திருத்தொண்டு வளர இப்பூமிக்கு சிவபெருமானால் அனுப்பப்பட்டார். பழமையான பதியில், அதாவது நன்மை நிலை ஒழுக்கத்து நலம் சிறந்த குடி உள்ள மணிமாடச் செழும்பதிகள் மன்னி நிறைந்து உளது திருமுனைப்பாடி வளநாடு. அப்படிப்பட்ட அந்த நாட்டில் பல ஊர்கள் உள்ளன. அங்கே அவற்றுள் சைவ நெறி ஏழ் உலகும் பாலிக்கும் தன்மையினால் தெய்வ நெறி சிவம் பெருக்கும் திருவாம் ஊர் திரு ஆமூர் என்கிறார் தெய்வச் சேக்கிழார். அப்படிப்பட்ட ஊரில் மனை ஒழுக்கத்தின் மேதக்க நிலை வேளாண் குலத்தின் கண் வந்த தம்பதியார் புகழனார் மற்றும் மாதினியார். அவர் மணிவயிற்றில் முதலில் திலகவதியார் அவதரித்தார். சில முறை ஆண்டு அகன்றதன் பின் அழகில் கலைத்துறை தலைப்ப அருந்தவத்தோர் நெறிவாழ உலகில் வரும் இருள் நீக்கி ஒளி விளங்கு கதிர்போல பின்மலரும் மருள் நீக்கியார் வந்து அவதாரம் செய்தார். இளங்குளவி பதம் கடந்தார். அதாவது குழந்தை பருவத்தை கடந்த பின் சில அகவையில் மயிர் நீக்கும் சடங்கு பின் கலை பயிலத் தொடங்குவித்தார். இவர் செழுங்கலையின் திறங்கள் எல்லாம் முந்தை முறைமையில் பயின்று, அதாவது முன்பே வாகீச தவமுனிவராக இருந்ததால் செழுங்கலைகள் திறங்கள் அனைத்தும் பயின்று, அதாவது முற்பிறவியில் தாம் அனைத்தும் கற்றுத் தெளிந்ததால் இப்பிறவியில் அவ்வயதில் முதிர அறிவும் எதிரும் வகை மருள்நீக்கியார் மறு ஒளித்த இளம்பிறை போல் வளர்கின்றதை பார்த்து தந்தையார் களிப்புற்றார். பின் தக்க சமயத்தில் அந்நாளில் திலகவதியாருக்கு மணம் செய்துவிக்க கருதிய பெற்றோர் மின்னார் செஞ்சடை அண்ணல் மெய்யடிமை விருப்பு உடையார் மற்றும் வீரத்தில் சிங்கம் போன்று வலிமையும் வலிய தோள்களை உடைய ஆண்மை மிக்க கலிப்பகையாரை சுற்றத்தாருடன் மணம் பேசி முடித்தார்கள். பின் மன்னர் அழைப்பினால் போரிற்கு சென்றார் கலிப்பகையார். தெய்வச் சேக்கிழார்படி சினப்பகை புலத்தை கலந்து கடும் சமர்க்கடலை நீந்துவார் நெடுநாட்கள். அதாவது நெடுநாட்கள் கடுமையான போர் நடந்தது. அதில் ஈடுபட்ட கலிப்பகையார் போர்க்களத்தில் உயிர் கொடுத்து புகழ் கொண்டார். அதாவது வீரமரணம் அடைந்தார். இதை அறிந்தவுடன் புகழனார் கலங்கி விண்ணுலகம் அடைந்தார். அவர் உயிர் நீப்ப மனைவியார் மாதினியார் கணவனாருடன் சென்றார். அதாவது அவரும் உயிர் பிரிந்தார். இதனால் வேதனையுற்ற திலகவதியார் எந்தையும் எம் அன்னையும் அவருக்கு என்னை கொடுக்க இசைந்தார்கள். அந்த முறையால் அவருக்கே, அதாவது கலிப்பகையாருக்கே உரியது நான் ஆதலினால் இந்த உயிர் அவர் உயிரோடு இசைவிப்பன் என துணிய, அதாவது தம் பெற்றோரால் ஏற்படுத்தப்பட்ட திருமண பந்தம் உடைய கலிப்பகையாரை இழந்து வாழ மனம் ஒப்பாமல் தானும் தீமூட்டி அதில் விழப்போகும் சமயம் மருள் நீக்கியார் தமக்கையின் காலில் விழுந்து அன்னையும் அத்தனும் அகன்ற பின்னையும் நான் உமை வணங்கப் பெறுதலினால் உயிர் தரித்தேன். என்னை இனி தணிக்கை விட்டு ஏகுவீரெனில் யானும் முன்னம் உயிர் நீப்பன் எனக் கதறினார். அதனைக் கண்ட திலகவதியார் தம்பியார் உளராக வேண்டும் என்று அவருக்காக உயிர் துறக்காது இருந்தார். இருவரும் தேசநெறி நிலையாமை கண்டு அறங்கள் செய்வாராய் அறச்சாலைகளும் தண்ணீர் பந்தரும் நிதியளித்து பற்பல பணிகளை மேற்கொண்டனர். உறவினர்களுடன் வாழ்ந்து வந்தனர்.
நில்லாத உலகியல்பு நிலையா வாழ்க்கையல்லேன் என்று அறத்துறந்து சமயங்கள் ஆனவற்றின் நல்லாறு தெரிந்து உணர நம்பர் அருளாமையினால், அதாவது சிவபெருமானின் அருள் இல்லாததினால், கொல்லாமை கடைப்பிடிக்கும் அமன் சமயத்தில் தீவினைகள் உந்த சேர்ந்தார். தீவினைகள் உந்த பாடலிபுத்திரம் என்னும் பதி சென்று சமன்பள்ளி மாடு அணைந்தார். அங்குள்ள சமணப்பள்ளியில் சேர்ந்தார் மருள் நீக்கியார். அங்கு அவர் அமன் சமயத்து அருங்கலை நூலான எல்லாம் உணர்வுறப் பயின்று அறநெறியில் புலன் சிறப்ப துங்கமுழு உடல் சமணர் சூழ்ந்து மகிழ்வார். அவர்கள் அனைவரும் சேர்ந்து தருமசேனர் எனும் பெயரை வழங்கினர். மேலும் பலரை வாதில் வென்று உலகின்கண் ஒளிவுடைய வித்தகராய் அமன் சமய தலைமையினில் மேம்பட்டார். அந்நெறியின் கண் மருள் நீக்கியார் ஒழுக, அதாவது சமண சமயத்தில் தர்மசேனராக மருள் நீக்கியார் தம் வாழ்வினை தொடர ஆன்றதவ செந்நெறியின் வைகும் திலகவதியார் தொன்னெறியின் சுற்றத் தொடர்பு ஒழிய தூய சிவ நன் நெறியில் சேர்வதற்கு நாதன்தாள் நண்ணுவார். அதாவது மருள் நீக்கியார் பாடலிபுத்திரம் சென்ற பின் பேராத பாசப்பிணிப்பு ஒழிய பிஞ்ஞகன்பால் ஆராத அன்பு பெற ஆதரித்த திலகவதியார் நீரார் கெடில வட நீள்கரையில் நீடுபெரும் சீரார் திரு அதிகை வீரட்டானம் சேர்ந்தார். அங்கு சென்ற பின் திலகவதியார் சிவச்சின்னம் தரித்து இறைவனை தரிசித்து ஆர்வமுற தம் கையால் அன்று முதல் அங்கு திருப்பணிகள் பல செய்தார். புலர்வதன் முன் திரு அலகு பணி, பசுஞ்சாணத்தால் நன்கு திருமெழுக்கிட்டு மலர் கொய்து கொடுவந்து மாலைகள் தொடுத்து என பல பணிகள் செய்தார். இப்படி நாள்தோறும் திரு அதிகை வீரட்டானத்தில் திலகவதியார் திருப்பணி செய்து கொண்டு வர அவருக்கு மிகப்பெரிய வேதனை சூழ்ந்தது. தனக்கு பின் பிறந்தார் கோல் உரு தீவினை முந்த பரசமயம் சேர்ந்ததை குறித்து துயரமடைந்தார்.
பின் திலகவதியார் தூண்டு தவ விளக்கு அணையார் ஆகிய சிவபெருமான், அதாவது அந்த ஈஸ்வரனை சுடர் ஒளியாக தொழுது என்னை ஆண்டு அருளும் நீர் ஆகில் அடியேன் பின் வந்தவனை, அதாவது அவருக்கு பின் பிறந்த தனது தம்பியை குறித்து இறைவனிடம் வேண்டுகிறார். ஈண்டு வினை பரசமய குழி நின்று எடுத்து ஆள வேண்டும் என பலமுறை விண்ணப்பம் செய்தார். தெய்வச்சேக்கிழார் பெருமான் அதை குறிப்பது, தவம் என்று பாய் இடுக்கி தலைப்பறித்து நின்று உண்ணும் அவம் ஒன்று நெறி வீழ்வான் வீழாமே அருளும் என சிவம் ஒன்று நெறி நின்ற திலகவதியார் பரவ பவம் ஒன்றும் வினை தீர்ப்பார் திருவுள்ளம் பற்றுவார். இவ்வாறாக விண்ணப்பித்த திலகவதியாரின் கனவில் சிவபெருமான் சென்று அருளினார். அதனை தெய்வச் சேக்கிழார் மன்னு தபோதனியார்க்கு கனவின்கண் மழவிடையார் உன்னுடைய மனக்கவலை ஒழி நீ உன் உடன் பிறந்தான் முன்னமே முனியாகி எமை அடைய தவம் முயன்றான் அன்னவனை இனிச் சூளை மடுத்து ஆள்வம் என அருளினார் சிவபெருமான். பின் தொண்டரை ஆள, அதாவது மருள் நீக்கியாரை ஆள தற்போது தர்மசேனராய் உள்ளார். சூளை வேதனையை அருள கடும் கனல் போல் பெரும் வேதனையாய் தர்மசேனரின் வயிற்றில் புகுந்தது. சமணர்கள் பல வழிகளில் நோயை சரி செய்ய முயற்சித்து மேன்மேலும் நோயின் தாக்கம் உயர்ந்து கொண்டே போனது. அதனால் இந்நோயை தீர்க்க முடியாத சமணர்கள் கைவிட்டனர். அப்பொழுது தமக்கையாரின் நினைவால் அங்கு சென்று அவர் திருவடியில் வீழ்ந்தார். திலகவதியார் திருவீரட்டானர் பேரருள் நினைந்து திருநீற்றை அஞ்செழுத்து ஓதி கொடுத்தார். திருவாளன் திருநீற்று திலகவதியார் அளிப்ப பெருவாழ்வு வந்தது எனப் பெருந்தகையார் பணிந்து ஏற்றி அங்கு உருவார நீறு அணிந்தார்.
அகத்திருளும் நிறைக்கங்குல் புறத்திருளும் மாறவரும் திருப்பள்ளி எழுச்சியில் கோயிலை அடைந்தார் பெருந்தகையார். அதாவது இந்த நீரு அணிந்தவுடன் அகத்திருள் அகன்றது. பின் இரவு அகன்று உதயமாகும் திருப்பள்ளி எழுச்சி வேளையில் திருவீரட்டானத்து கோயிலை அடைந்தார் மருள் நீக்கியார். திரைகெடில வீரட்டானத்திருந்த செங்கனக வரைச்சிலையார் கோயில் தொழுது வலம் வந்து தரைத்தளத்தில் வீழ்ந்து தம்பிரான் திருவருளால் உரைத்தமிழ் மாலைகள் சாத்தும் உணர்வு பெற்றார். பின் உணர்ந்து உரைத்தார். திருநீற்றால் நிறைவாகிய மேனியுடன் அன்புறு சிந்தையில் நேசம் மிக மாற்றார் புறம் மாற்றிய வேதியரை மருளும் பிணி மாயை அறுத்திடுவான் கூற்றாயினவாறு விளக்ககிலீர் என திருப்பதிகம் அருளினார். அதாவது மேனியெங்கும் திருநீறு பூசி மாற்றார் புறம் மாற்றிய வேதியராகிய திரு வீரட்டானத்து இறைவன் அந்த மாயை என்னும் பிணியை அறுக்கும் இறைவனின் அருளால் கூற்றாயினவாறு விளக்ககிலீர் என்னும் திருப்பதிகத்தை அருளினார். உலகு ஏழின் வரும் துயரம் போமாறு எதிர் நின்று புகன்றனரால்.
திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன் ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதன் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம்.
பதிகம் அருளிய பின் சூளை நோய் அகன்றது. பின் மருள் நீக்கியார் பொய்வாய்மை பெருக்கிய புன்சமய பொறியில், அதாவது சமண சமயத்தில் விழுந்து அந்த ஆழ்குழியில் விழுந்து எழுமாறு அறியாது மயங்கியிருந்த அடியேனை மைவாச நறுங்குழல் மாமலையாள் மணவாளன் மலர்கழல் வந்து அடையும் இப்பெருவாழ்வு.
அதாவது இறைவனை சிவபெருமானின் அடிநீழலில் வந்து சேரும் அந்த பெருவாழ்வு பெற சூளை கொடுத்து ஆட்கொண்ட அத்திறத்தை நினைத்து கண்ணீர் மல்கத் தொழுதார். அந்த வேளையில் வீரட்டம் அமர்ந்த பிரான் அருளால் பாவுற்று அலர் செந்தமிழின் சொல்வள பதிகத்தொடை பாடிய பான்மையினால் நாவுக்கரசர் என்று உலகு ஏழினும் நின் நாமம் நயப்புற மன்னுக என்று சிவபெருமான் வழங்கினார். அன்று முதல் பெருந்தகையார் திருநாவுக்கரசர் பெருமான் என தம் பணியை மேற்கொண்டு செய்தார். திருச்சிற்றம்பலம். பகுதி 1 நிறைவடைந்தது.